பீகாரில் 122 சட்டமன்ற தொகுதிகளில் நடைபெற்று வரும் இரண்டாம் கட்ட தேர்தலில் விறுவிறுப்பான வாக்குப்பதிவு நடைபெற்று வருகின்றது. செய்தியாளர் ராஜகுமரன் இணைப்பில் இருக்கிறார். ராஜகுமரன், வணக்கம். பிற்பகல் 3 மணி நிலவரப்படி 60.40% வாக்குகள் பதிவாகியுள்ளன. விவரங்களை சொல்லுங்க ராஜகுமரன்.
பீகாரில் இரண்டாவது மற்றும் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பிற்பகல் 3 மணி நிலவரப்படி 60.4% வாக்குகள் பதிவாகி இருக்கின்றன. பீகார் மக்களை பொறுத்தவரை இந்த முறை கடந்த காலங்களில் இருந்ததை காட்டிலும் ஆர்வத்தோடு வாக்களித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பது முதல் கட்ட வாக்குப்பதிவின் பொழுதே தெரிந்தது. கிட்டத்தட்ட 64% மேலாக வாக்குகள் பதிவாகியிருந்தன. இன்று இரண்டாவது மற்றும் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறக்கூடிய நிலையில் தான் 3 மணிக்கு 60% வாக்குப்பதிவு கடந்திருக்கின்றது. இதன் மூலமாக இதுவரை இல்லாத அளவு ஒரு அதிகபட்ச வாக்குப்பதிவை இந்த முறை பீகாரினுடைய இந்த இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நிறைவு செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதன்படி பீகார் மாநிலத்தில் 122 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு இன்று இரண்டாவது கட்டமாக வாக்குப்பதிவு காலை தொடங்கியிருந்தது. மாநிலம் முழுவதும் ஓரளவு அமைதியாகவே வாக்குப்பதிவு நடந்து கொண்டிருக்கின்றது. பெரிய அளவிலான சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் பீகார் மக்கள் அமைதியோடு வாக்களித்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் நீண்ட நேரம் காத்திருந்து வாக்காளர்கள் தங்களுடைய ஜனநாயக கடமையை பீகாரில் நிறைவேற்றி வருகின்றார்கள். தேர்தலில் பதிவான வாக்குகள் அனைத்தும் வெள்ளிக்கிழமை நவம்பர் 14ஆம் தேதி எண்ணப்பட இருக்கின்றது. ஏற்கனவே கணிசமான தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடைபெற்று முடிந்துவிட்டது. இன்று 122 தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. 3 மணிக்கு 60% வாக்குப்பதிவு கடந்திருப்பதன் காரணமாக பீகார் மாநிலத்தில் இதுவரை இல்லாத அளவு அதிகபட்ச வாக்குப்பதிவு இந்த முறை பதிவாவதற்கான சூழல் இருக்கின்றது. வரும் வெள்ளிக்கிழமை நவம்பர் 14ஆம் தேதி வாக்குகள் எண்ணப்பட இருக்கின்றன. பீகார் மாநிலத்தை பொறுத்தவரை 243 சட்டப்பேரவை தொகுதிகள் இருக்கின்றன. இரு கட்டங்களாக தேர்தல் நடைபெற்ற நிலையில்தான் இன்று இரண்டாவது மற்றும் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.